கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? சிலர் ஒன்றை செய்வாங்க, ஆனா வேற ஒன்றை பேசுவாங்க. அவங்களுடைய பேச்சுக்கும் செய்கைக்கும் சம்பந்தமே இருக்காது. நம்ம அப்படி இருக்கக்கூடாது. எதை சொல்றோமோ அதை தான் செய்யணும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். ஒன்னு யோவான் மூணு பதினெட்டு. என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம அன்பு, அதாவது நம்மளுடைய செய்கை, அது பேச்சளவுல நன்மையா இருந்துட்டு செய்கையில கெடுதலா இருக்கக்கூடாது. காட்டு பகுதியில ஒரு நாள் ஒரு நரி வேடர்கள் கிட்ட இருந்து தப்பிச்சு ஊர் எல்லைக்கு ஓடி வந்துச்சு. அங்க ஒரு குடிசை இருந்ததுனால அதுக்குள்ள ஒளிஞ்சுக்கிறதுக்கு அது முயற்சி பண்ணுச்சு. வெளியே ஒரு மனுஷன் உட்கார்ந்துருந்தான். அவன்கிட்ட போய் நான் உன்னுடைய குடிசைக்குள்ள ஒளிஞ்சுக்கிறேன் அப்படின்னு கேட்டுச்சு அந்த நரி. அந்த மனுஷன் சரி சரி நீ உள்ள போய் ஒளிஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னான். அந்த நரி சொல்லுச்சு, வேடர்கள் என்னை துரத்திட்டு வராங்க, அவங்க நான் எங்கன்னு கேட்டா தெரியாதுன்னு சொல்லிடு அப்படின்னு. இவனும் சரின்னு வாக்கு கொடுத்துட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு சில வேடர்கள் வந்து இந்த மனுஷங்கிட்ட இந்த வழியா ஒரு நரி ஓடி வர்றதை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அந்த மனிதன் வாயால இல்லை இல்லைன்னு சொன்னாலும் தன்னுடைய கைகளால குடிசைக்குள்ள இருக்குன்னு இப்படி செய்கையை காட்டினாரு. இந்த வேடர்களுக்கு இது புரியல. அதனால அவங்க அந்த இடத்த கடந்து போயிட்டாங்க. நரி கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே வந்து அந்த மனுஷங்கிட்ட எதுவுமே பேசாம நடந்து போக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மனுஷன் கேட்டான், உனக்கு கொஞ்சமாவது நன்றி இருக்கா? உன் உயிரை நான் காப்பாத்திருக்கேனே, ஒரு நன்றி கூட சொல்லாம போறியே அப்படின்னு. அதுக்கு அந்த நரி சொல்லுச்சு, நீ உன்னுடைய வாயால தான் எனக்கு உதவி செய்ய முயற்சி பண்ண, ஆனா உன்னுடைய மனசுல இருந்தது உன்னுடைய விரல்கள்ல வெளிப்பட்டுச்சு அப்படின்னு. இந்த மனுஷனுக்கு ரொம்ப வெக்கமா போயிருச்சு. நம்ம செய்கைகளுக்கும் பேச்சுக்கும் வித்தியாசம் இருக்கக்கூடாது. நம்ம வாக்கு கொடுக்கறதுல உண்மையா இருக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.